என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே Mahanathi யில் காவேரியை பிடிச்சி எல்லாரும் உழுப்பு உழுப்புன்னு உழுப்பி முடிச்சுட்டு சந்தோஷப்பட்டுறாங்க. ஏன்னா கர்ப்பமாக இருக்கான்ட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நீ போய் வாழ முடியாதுடி, அந்த பையன் உன்னை கண்டுக்கவே இல்லை, பாத்தியா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சந்தோஷம் இருந்தாலும் இப்படி உன் வாழ்க்கை போச்சேடி அப்படின்னு நினச்சி அப்படியே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது காவேரி பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு இந்த சாரதா பிள்ளை பார்க்குறாங்க. பாட்டி இருந்துட்டு, அடியே அவளே வாய் வயிறுமா இருக்கேன்னு சொல்கிறான், ஏன் இப்படி படுத்தி எடுக்கிற, உன் வாய்க்கு ஒரு அளவே இல்லையா, வாயை மூடுறி, இப்பதான் அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்றீங்க? ஆமா, இப்ப உண்டாயிருக்கிறா உன் மக, இனிமே அந்த வீட்டுக்கு அவ தான் மருமக. என்ன நீங்க என்ன அவங்க சொன்ன மாதிரி அந்த வீட்டுல போய் வாழலாம், அந்த சொத்துக்காக ஆசைப்பட்ட மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி, நான் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டேன், நீ புள்ள இருந்தாலும் சரி எனக்கு சந்தோஷம் தான், நான் வேணாங்கல, ஆனா வேணாண்டி வேணாம், அந்த வீட்டுக்கு இனிமே வாழணும்னு நினைக்காத. அம்மா என்னம்மா நீ இப்படிலாம் பேசுகிற, எனக்கு அவர் தான்மா முக்கியம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அம்மா பாத்தில அவன் பாரு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். அம்மா நீ தானம்மா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச, அதனால அவர் பதிலுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கலாம். பதிலுக்கு அவர் உடனே பண்ணுவாரா, உன் மேலே அவ்வளோதான் பாசம் வச்சிருக்காரா? இது என்னம்மா நான் மட்டும் அவர் மேலே கோவிச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம், ஆனால் அவர் பண்ணால் மட்டும் பாசம் இல்லைன்னு ஆயிருமா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் பார்த்தா இல்லடி இல்லை, நீ கர்ப்பமாக இருக்கிற, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இதை நான் சந்தோஷம் கூட பட முடியலையே, எத்தனை மாசம்டி, எப்படி நடந்துச்சு, என்னமோ ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொன்னியேடி அப்படிங்கிறாங்க. ஐயோ சொன்னேம்மா, உனக்கு பயந்துடுதாமா அப்படிலாம் சொல்ல பயந்துட்டேம்மா, சொல்ல முடியலம்மா அப்படிங்கிறாங்க. எப்பா நீ வந்து ரெடியாக இரு, நீ வந்து கண்டிப்பாக கிளம்புற, போயிட்டு என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இந்த குழந்தைக்கு ஏதாவது பண்ண போறியா? ஏய் அந்த அளவுக்குலாம் நான் பாவி இல்லடி, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, கண்டிப்பாக நீ வந்து டைவர்ஸ் அவங்க என்ன கொடுக்கறது நான் கொடுக்குறேன், இப்போ வக்கீல் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நான் வேலையை முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்ட்டு அவங்க உள்ளுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. எப்படியோ உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரி பிடிச்சி கங்கா வந்துட்டு ஏண்டி என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் அப்போவே ஏதாவது முடிவு பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு ஆளாளுக்கு பேசுகிறாங்க. அவங்க அவங்க அப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே காவேரி உட்காந்துட்டே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் இப்படி நமக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் எடுத்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. Not reachable, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருக்கு. ஏன் விஜய் என் மேலே கோவமா? அம்மா தானே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, நானா பண்ணினேன், நான் உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே தானே இருந்தேன், அப்போ உங்களுக்கு தெரிய வேண்டாமா நம்ம பொண்டாட்டி ஓயாமல் பண்ணாலேன்ட்டு, ஐயோ நான் ஒரு மெசேஜாவது போட்டிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க, உட்காந்து உட்காந்து அழுகுறாங்க. நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுக்க வேணாம், அம்மா போகிற போக்க பார்த்தா நம்ம கண்டிப்பாக டைவர்ஸ் நம்மளையே கொடுக்க வச்சிரும் போல இருக்கே, அம்மாடியோ அவங்க பாட்டி வந்து கேட்குறக்குள்ள நம்ம அம்மா ஏதாவது பண்ணிடும், நம்ம இந்த வீட்டில் இருந்தால் தானே, நம்ம இல்லாமல் போயிட்டா நம்மளை என்ன பண்ண முடியும், நம்ம எங்கேயோ போயிடுவோம், விஜய்க்கும் தொந்தரவு கொடுக்க வேணாம், அம்மாவுக்கும் நிம்மதியாக கொடுப்போம், யாருக்கும் எந்த கஷ்டமும் நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு 2-3 துணிமணி அள்ளிக்கிட்டு போயிட்டு பெட்டி எடுக்கிறாங்க. பெட்டி படியை கட்டிக்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம காவேரி அக்கா கிளம்பிடுறாங்க. பார்த்தா அப்படியே உலகே மாயம் வாழ்வே மாயன்ட்டு பாரதி கண்ணம்மா மாதிரி கிளம்புறாங்க. உண்மையிலே காவேரிக்கு எத்தனை கஷ்டத்தை தாண்டா கொடுப்பீங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் கட்டுக்குட்டி மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி துள்ளி திரிஞ்சாங்க. இப்போ அவங்க அப்பா என்னைக்கு போனாரோ அதுலேருந்து கண்ணீரும் கம்பளையுமா கொஞ்ச நாள் இடையில விஜய் வந்து சந்தோஷப்படுத்தி வச்சிருந்தாரு. அதுக்கிடையில அந்த யமுனா பேய் வந்து கெடுத்து விட்டுருச்சு. நான் ராகினி பேய்னு சொல்ல மாட்டேங்க, அவள் வாழ்க்கையெல்லாம் கெடுக்கலைங்க. அவள் வாழ்க்கையை கெடுக்கணும்னா ஆரம்பத்திலே கெடுத்துக்கிட்டு இருந்தா அது வேற விஷயம். அது எதிரியை தூக்கி போட்டு பந்தாடிடலாம் நேருக்கு நேரம் வந்தா பின்னாடி முதுகுல குத்துற மாதிரி இந்த யமுனா பண்ணதாங்க. அந்த டைரியில் எழுதுன சொன்னார் இல்லையா நிவின்னு, அவசரம் கொடுக்க அவரும் தெளிவாவது சொல்லியிருக்கணும். அவரும் அறகுறையா சொல்லி இங்கே வீட்டில் வந்துட்டு அம்புட்டு மொய் மொயின்னு மொச்சு பிரிச்சுட்டு கூட்டிட்டு போனாங்க பாருங்க. அங்கதாங்க மறுபடியும் புயல் காவேரி வாழ்க்கையில நடந்துருச்சு. இப்போ வந்து குமரன் வராரு. எங்க காவேரி, அவ சோகமா இருப்பா, கங்கா நீ அவ பக்கத்துல இருக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு போறாங்க. காவேரி காணோம். எல்லாரும் தேடி பார்க்குறாங்க, காணோம். ஐயோ எங்கே போயிட்டா எங்கே போயிட்டான்னு பார்க்கல அவங்க பெட்டில் வந்து தலானி கடியில் எழுதி வச்சிருக்காங்க, நான் இனிமேல் உங்க எல்லாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை, என்னைக்கா இருந்தாலும் சரி விஜய் தான் என் புருஷன், என் குழந்தைக்கு அப்பா விஜய் தான், அவரை விட்டுட்டு நான் டைவர்ஸ் கொடுத்துட்டுலாம் வாழ முடியாது, நான் எங்கேயோ வாழ்ந்துக்கிறேன், அவரோட நினைவா அவர் கட்டின தாலியோட அவர் பொண்டாட்டியா நான் எங்கேயோ கண்காணாமல் வாழ்ந்துக்கிறேன். இந்த ஜென்மத்தில் என் புருஷனை என்னை பிரிக்க நினைச்சா அவங்கெல்லாம் முட்டாளுக்கு சமம். அவங்கள வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, ஈஸியாக நினச்சிட்டாங்க நான் என் புருஷனை வேணான்னு வெறுக்கிறேன் ஒதுக்குறேன்ட்டு. நான் அவரை ஒதுக்கி வச்சது வெறுத்து பார்த்தது எல்லாமே வாயளவில் என் உதட்டளவில் தான் நான் சொன்னேனே ஒழிஞ்சு மற்றபடி என் அடி மனசில் அவரை பற்றின ஆழமான அன்பை தான் நான் வச்சுட்ருக்கேன். காலத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அம்மாவுக்காண்டி நான் அப்படி வெறுத்து ஒதுக்குனேன். இப்போ பாட்டிக்காண்டி நான் இப்போ அவரை வந்து வெறுத்து ஒதுக்கலை, நான் அவரை விட்டு விலகி போகிறேன். அவர் என்னைக்கு இருந்தாலும் என்னை விட்டுட்டு அவர் எங்கேயும் போக மாட்டாருங்கிற நம்பிக்கையில் இந்த விட்டு போகிறேன், என்னை யாரும் தேடாதீங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிடுது. ஐயோ ஏண்டி இப்படி பண்ணின பாவி மவளே ஐயோ அப்படிங்கிற. இப்போ ஆளு டைவர்ஸ் பார்க்க வாங்க நம்ம கொடுப்போம், அவர் என்ன அவ என்ன கொடுக்கறது அப்படின்னு நீ தானடி சொன்ன. உன் மகளை கொஞ்சம் நஞ்ச பாடா படுத்தி எடுத்து வச்ச இந்த வீட்டுக்கு தூண் மாதிரி இருந்த என் தங்க பேத்திய நீ தவிடுபடியா தாண்டி ஆக்கி பார்த்த, கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாடி ஆடின சாரதா அந்த பாட்டியும் ராதாவும் கூட யாரோ ஒருத்தி அவ வந்து டைவர்ஸ் கேட்குறா, காவேரியை திட்டுறாங்கிறது வேற. நீ பெத்தலடி, பெத்த பிள்ளை என்ன பேச்சு பேசுன, ஐயோ அத்தை இப்போ அதை பேசுறக்கா நேரம், தம்பி குரன் தம்பி கங்கா ஆள் ஆளுக்கு கிளம்புங்க கிளம்புங்க, அவ எங்க போயிருக்கான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தவிக்கிறாங்க. கங்கா பாக்குறாங்க, இப்ப இப்படி பேசி என்னமா புண்ணியம், அவங்க ரெண்டு பேரும் உண்மையான காதலரா இருக்காங்க வாழ்ந்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறமா அவளுக்கு நீ விவாகரத்து கொடுன்னு சொன்னதுதான் அவ ஓடிட்டாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ தப்பு தான் தப்பு தான், ஒரு பொருள் இல்லை இருக்கிறப்ப அதோட அருமை தெரியாதும்பாங்க, அதே மாதிரி தான் உயிரும் சரிங்க, அது இல்லாதப்ப தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அலறாங்க துடிக்கிறாங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் ஒரு நட்பாசையில விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆனா சுவிட்ச் ஆஃப்னே வருது. நிவினுக்கு கால் பண்றாங்க. நிவின் எடுத்துட்டு என்ன அப்படிங்கிற இந்த மாதிரி சொல்றாங்க. என்னன்னே சொல்றீங்க அப்படிங்கல யமுனா பாக்குது, என்ன ஒரே படபடப்பா பாக்குறாருங்கள. ஆனா என்னன்னு சொல்லாமலே மறுபடியும் இவர் நிவின் கிளம்புறாங்க. ஆள் ஆளுக்கு அங்கங்க தேடுறாங்க. நிவினுக்கு ஒன்று தோணுது, அவங்களுக்கு மனசு சரியில்லை கோயிலில் தானே போய் உட்காருன்னு சொல்லுவாங்கன்ட்டு கோயிலுக்கு போறாரு. கரெக்டாக அந்த புள்ள பொட்டியோட உட்காந்துட்டு இருக்கு. நிவினை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது காவேரிக்கு. அப்படியே பார்த்து எந்திரிக்கிறாங்க. என்ன காவேரி ஏன் இப்படி வந்திருக்கிற அப்படின்னு நிவின் கேட்க, இல்லை எங்கள் அம்மா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க, நான் சொல்லிட்டேன் கர்ப்பமாக இருக்கேங்கிறத அப்படிங்கிறாங்க. சரி அவங்க தான் ஒன்றும் சொல்லலை, விட்டுற வேண்டியதானே, குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து சொன்னாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் என்ன நீ சொல்லிட்டீங்க? என் குழந்தை எனக்கு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குழந்தைங்கிறது ஒரு பாகம்தான், ஆனால் என் உடம்புல இருக்க ஏதோ ஒரு பாகம்னு சொல்லலாம். ஆனால் என் உயிர், என் விஜய், அவரை பிரிக்க நினைக்கிறாங்களே, அவரை விட்டுட்டு நான் எப்படி வாழ்வேன்? இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தாலும் அவர் எனக்கானவர், நான் அவருக்கானவ அப்படிங்கிற ஒரு நட்பாசையில நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஆனால் எங்கள் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு விவாகரத்து குடுடி, வக்கீல்கிட்ட போகணும்னு சொல்கிறாங்க, நான் எப்படி இருக்க முடியும்? அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன். அவருக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, நான் என்ன பண்ணுறது நிவின் அப்படின்னு அழுகுறாங்க. சரி நீங்கள் இருக்காத, வா நான் தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், என்ன ஆனாலும் சரி உன்னை நான் அங்கே தான் விடுவேன், நான் வக்கீல் போலீஸோட போவோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ நிவின் வேணா நிவின் அப்படிங்கிறாங்க. நீ பாரு பொழுதுபட்டே ஆயிடுச்சு, நீ கிளம்பு வா அப்படிங்கிறாங்க. இல்லை நிவின் அப்படின்னு சொல்லல. சரி நீ இப்போ இருட்டிருச்சு, நீ வீட்டுக்கு போவேனா, நீ நம்ம வீட்டுக்கு வா, ஏன் வீட்டுக்கு வா, அப்புறமா நீ போகலாம் அங்கே அப்படிங்கிறாங்க. ஐயோ அங்கே வா, அங்கே யமுனா இருக்கா, நான் வரல. என்ன காவேரி உன் தங்கச்சி தானே அப்படிங்கல. இல்லை நிவின் நீ பேசாம வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. காலிங் பெல் அமுக்குறாங்க. இங்கே யமுனா வேற கொதிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. கதவை திறந்தா இவங்க ரெண்டு பேரும் பெட்டி படிக்கையோட அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது பெட்டி படிக்கையோட வீட்டுக்கே வந்துட்டீங்களா? தைரியம், அவ்வளவு தைரியமா? அட பாவி மனுஷா, இப்படியாடா எனக்கு துரோகம் பண்ணுவ அப்படின்னு சட்டையை பிடிச்சி அடிக்க காவேரி பாக்குது. என்ன ஏன் இந்த அளவுக்கு இப்படி பேசுறாளே, ஏன் யமுனா என்னடி ஏன்டி இப்படிலாம் பண்ற அப்படிங்கல. ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத, உன்னை பற்றி எனக்கு என்ன எல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு எல்லாம் தெரியும். நீனும் அவரும் தனியாக வீடு பிடிச்சி கொடுத்தன்னு நடத்துனது, எல்லாம் ஒன்றா சுற்றி தெரிஞ்சது, கூல்ட்ரிங்க்ஸ் ஸ்பாட்டில் போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தது, அப்படியே எல்லாம் சுற்றி தெரிஞ்சதெல்லாம் தெரியாது நினச்சியா அப்படிங்கிற பார்த்தோன்னு நிவினுக்கு செம்ம கோவம் வருது. பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. பாத்தியா அவன் முன்னாடியே என்ன அரைஞ்சிட்டில, அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்னடி பேசுற, உன்னை நான் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நீங்க நல்லா வாழணும் தாண்டி, நீ இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு காவேரி சொல்ல, நீ இப்படி இடையில வந்து அவரோட வாழ்க்கையை நடத்தினா குடும்பம் பண்ணிட்டு இருந்தா அவர் எப்படி என்னோட வாழ முடியும்? ஐயோ என் வாழ்க்கை போச்சே போச்சே, இவருக்காக நான் என் உயிரை விட போனேன், ஐயோ இப்படி தெரிஞ்சா நான் இவனை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு யமுனா குதிக்க, அப்படியே நிவின் அதை விட கொதிக்கிறாரு. காவேரி பாக்குறாங்க. ஏண்டி யமுனா இப்படி பேசுற, ஐயோ நீ இப்படிலாம் பேசுவேன்னு நினைக்கவே இல்லடி, நீ பேசுவதான் அதுக்காண்டே ச்சீ இவ்வளோ அருவத்தக்கன்னு, ஐயோ நானே ஏற்கனவே நொந்து போய் வந்திருக்கேன், என்ன நிவின் நான் அப்பவும் சொன்னேனா நான் வரலேண்டு, நான் எங்கேயோ போறேன் விடுங்க அப்படிங்கிற. காவேரி நில்லு காவேரி அப்படிங்கிற. ஆஹா நடிக்கிறீங்களா, இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னாலா அதையும் மீறிக்கிட்டு வந்தியா? ஆமாமா என் யமுனாவை நான் அடிச்சிருவேன் வச்சிருவேன், நீ வா நம்ம வீட்டில் இருக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரா அப்படிங்கிற. யமுனா அப்படின்னு சொல்லி அடிக்க போறாங்க. அடிங்க அடிங்க அப்படிங்கிறாங்க. ச்சீ நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமா, என்னடி நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிருக்கேன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி அப்படியே தள்ளிட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க. என்ன அவ முன்னாடி உன் வீரசத்தை காமிக்கிறியா? இங்க பார், நான் கண்டிப்பா உங்களை வாழ விடுவேன்னு மட்டும் நினைக்காத, கண்டிப்பா நான் கோர்ட்டுக்கு போவேன், கேஸ் பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற. நீ இந்த வீட்டில் இருந்தா தானடி, முதல்ல கிளம்புடி அப்படிங்கிறாங்க. ஓஹோ என்னை கிளப்பிட்டு அவளை இங்க இருக்க வைக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாக்குறாங்க. காணோம். ஐயோ பாவண்டி காவேரி கிளப்பிட்டியா, ஐயோ அவ எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நிவின் புலம்பிட்டு இருக்கலே டக்கு டக்குன்னு உள்ளர போறாரு. பெட்டி படிக்க திரும்பி அள்ளி வைக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து போட போறீங்களா?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஓடி போக பார்க்குறீங்களா அப்படிங்கிற, யாரடி ஓடி போக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தா அப்படியே யமுனா கழுத்தை பிடிச்சி வெளியே கொண்டாந்து தள்ளி விட்டு கதவை சாத்துறாரு. கையில் இருக்க பேக்கை அப்படியே தூக்கி போறாரு. மரியாதையை ஓடி போடி, இந்த வீட்டுக்குள்ள உனக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஓ நான் போறேன் போறேன், கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் அக்காவை வச்சுக்கிட்டு என்ன இப்படி விரட்டுறியா அப்படின்னு கேவலமான வார்த்தையை ஒதுக்குது. அதுக்கப்புறம் பெட்டியோடு இங்கே வீட்டுக்கு வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, குமரன் எல்லா இடத்துலையும் தேடிட்டு வீட்டுக்கு வராங்க. என்ன கங்கா பண்ணுறது, காவேரி காணோம் கங்கா, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் யமுனாவும் கங்காவும் தேடி பார்த்துட்டு வர்றாங்களா, என்ன பண்ணுறதுன்னு புரியலைங்கள. யமுனா பெட்டியோட இங்கே வீட்டுக்குள்ள வருது. ஏ என்னடி என்னடி இப்படி வந்திருக்க அப்படிங்கல. எல்லாம் உன் பொண்ணால தான், உன் பிள்ளையால தான் நீ பெத்தறி வச்சிருக்கியே என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அப்படின்னு யமுனா உள்ள சொல்லிட்டு வந்து உட்காருது. கங்கா பார்க்குது, இவ என்ன திருந்தவே இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாரதா ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா அடிச்சுக்கிற அப்படிங்கிறாங்க கங்கா. என்னடி நான் சொல்றது, இன்னொரு வீட்டுக்கு வாழலாம்னு அனுப்ப இல்லை, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, நம்ம வீட்டில் இருந்த பொண்ணு காணாம எங்கேயோ போயிட்டா, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கல. யமுனா பார்க்குது, என்னது காணாமா, அவ என் வீட்டுக்கு வந்துட்டா தெரியுமா பொட்டி எடுத்துக்கிட்டு, என்னடி சொல்ற உன் வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு எல்லாரும் ஆர்வமா கேட்க, ஆமா என் புருஷன் தான் தூக்கி கூட்டிக்கிட்டு வந்தாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ நிவின் என்கிட்டயே சொல்லலை அப்படின்னு குமரன் வேகமா நிவினுக்கு அடிக்க, அவ வந்தவளை அப்படி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி யமுனா விரட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளையும் விரட்டிட்டேன் அண்ணே அப்படிங்கிறாங்க. ஐயோ நிவின் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேணாமா அப்படின்னு குமரன் புலம்புறாரு. அம்மா என்னம்மா ஏமா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு யமுனா பிடிச்சி குமரன் திட்டுறாங்க. கங்கா இருந்துட்டு யமுனா போட்டு ஒரே அற அறையிறாங்க. என்னக்கா ஆளாளுக்கு என்ன அறையிறீங்க, அவர் என்னடா என்ன அறையிறாரு அப்படிங்கல, ஏன்டி இப்படி பண்ண, ஐயோ அவ வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய இப்படி அனுப்பிட்டீங்களே, என்னம்மா சொல்றீங்க, வாய் வயிறுமா இருக்காளா அப்படின்னு யமுனா கேட்க, ஆமாடி ஐயோ அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. கங்காவும் குமரனும் செம்மையா கொடுத்து கழட்டுறாங்க யமுனா பிடிச்சி. என்னக்கா சொல்ற, அவர் தான் அவ தான் மாமா கூட வாழவே இல்லையே, யார்டி சொன்னா, அதெல்லாம் வாழ்ந்துட்டாங்க, பிறந்த நாள் அன்னைக்கு நல்லா கொண்டாட்டமா இருந்தாங்களே, அப்ப இருந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்காங்கடி, அவங்க சந்தோஷமா இருந்திருக்காங்கடி, அவ சந்தோஷமா வாழ்ந்த வாழ்க்கையில நீ தாண்டி கும்மி அடிச்சுட்ட ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க யமுனா போட்டு. அவ தான் பாக்குது. அப்போ அவ கர்ப்பமா இருக்கிற விஷயம் நிவினுக்கு ஆரம்பத்துல தெரியுமா, எல்லாமே முதல்லயே அவட்ட தான் சொல்லியிருக்கிறா. அவ மயங்கி விழுந்ததை நிவின் தான் எதாச்சும் காப்பாத்திருக்கா, அவனை காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, ஐயோ அப்ப நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா, அவ கர்ப்பமா இருக்கான்னு தான் இவர் எல்லாமே தாங்குதாங்கன்னு பார்த்தாரா ஐயோ அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க. விஜய் புரிஞ்சுக்கிட்டாலும் கூட நீ புரியலையடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க யமுனாவை. இப்போ என்ன பண்றது, அக்கா வா அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நம்ம அக்காவை தேடியே தீரணும் அப்படின்னு யமுனாவுக்கு இப்பாவது புத்தி வந்துச்சே, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா காவேரி அப்படியே அழுதுட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ எங்கே போகிறது, கோயிலுக்கு போகிறதா, அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, தாத்தா வீட்டுக்கும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி வராங்க. சாப்பிடாமே ஒரு புள்ள இருந்தா வயிற்றுக்குள்ள ஒரு புள்ள இருக்கு, என்ன ஆகும் பார்த்தா அப்படி வந்துட்டு கீழே ஒரு வண்டி மேலே டமான்னு மோதுறாங்க. அப்படியே மயங்கி கீழே விழுகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.